அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அன்பானவர்களே, இஸ்முத் தஃலீல், இஸ்முத் தஃலீல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த இஸ்முத் தஃலீலுக்கு இருக்கக்கூடிய ஒரே வசன் அஃஅல் ஃபுஅலா என்ற ஒரே வசன் தான். இஸ்மி தஃலீலி வசனுன் வாஹிதுன் வஹுவ அஃஅலு வ முஅன்னசுஹு ஃபுஅலா. இஸ்முத் தஃலீலுக்கு இருக்கக்கூடிய ஒரே வசன் அஃஅல், அதனுடைய பெண்பால் ஃபுஅலா என்று வரும். அஃதலு ஃபுதுலா வ அக்பரு குப்ரா என்பதை போல. வகது ஹதிஃபத் ஹம்சத்து அஃஅல், அஃஅல் என்பதுடைய ஹம்சா போக்கப்படும். ஃபி சலாசி கலிமாத்தின், மூன்று கலிமாக்கள்ல போக்கிடுவாங்களாம். வகிய அது என்ன? ஹைருன் ஷர்ருன் ஹப்புன் என்ற மூன்று வார்த்தைகள். ஹைருன் நாசி மை யன்ஃபஉன் நாஸ், மக்களிலே ஆகச் சிறந்தவர்னு அர்த்தம் வைக்கணும். இந்த ஹைர் என்பது அசல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா அஹியர் அப்படின்னு இருக்கும். அடுத்து ஷர்ருக்கு உதாரணம் ஷர்ருன் நாசில் முஃப்சித், மக்களில் ஆக கெட்டவன் அல் முஃப்சித், ஃபசாது செய்யக்கூடியவன். வஸலாசத்து, இந்த மூன்றும் ஆகிறது. மேல சொன்ன அந்த ஹைரு ஷர்ரு ஹப்பு என்ற அந்த மூன்று வார்த்தைகள் அது அஸ்மா உத் தஃலீல், இஸ்மு தஃலீலுடைய வார்த்தைகள் தான். அஸ்லுஹா, அதோடைய அசல் எப்படி இருக்கும்? அல் அஹியர், அஹியர் அஷர் அஹப் அப்படின்னு இருக்கும். அதைத்தான் நம்ம அலிஃபை போக்கிட்டு என்ன செய்யறோம்? ஹைரு ஷர் ஹப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஹதஃபு ஹமசாத்திஹா, அந்த மூன்றுடைய அலிஃபுகளையும் போக்கி விட்டார்கள். அஹியர் அஷர் அஹப்ல உள்ள மூன்று ஹம்சாக்களையும் போக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா கசரத்தில் இஸ்திஅமாலி, அதிகமான புழக்கத்திற்காக வேண்டி. வதவரானிஹா அலல் அல்சினத்தி, நாவுகளில் அதிகமாக அது சுழன்று வருவதனால். ஹைரு ஷர்ரு ஹப்பு, ஹைரு ஷர்ரு ஹப்புன்னு அடிக்கடி அவங்க பயன்படுத்துறதுனால இந்த ஹம்சாவை சொல்றதுக்கு சிரமமா இருக்கனால அதை போக்கிறாங்க. யஜூசு இஸ்பாத்துஹா அலல் அஸ்லி, அசல்ல வச்சே சொல்றதும் ஜாயிஸ் தான், அந்த அலிஃபு வச்சே சொல்லலாம் தான். ஆனா வதாலிக கலீலுன், அது ரொம்ப குறைவான விஷயம். அந்த அலிஃபு வச்சு உச்சரிக்கிறது ரொம்ப கம்மி. எதுல? ஃபீ ஹைரின் வ ஷர்ரின், ஹைரு ஷர்ரு என்பதில அந்த அலிஃபு வச்சு சொல்லுவது மிக குறைவு. ஆனா அஹப்பு அப்படின்னு நிறைய பயன்படுத்துவாங்க. அலிஃப் வச்சு அஹப்பு என்று அதிகமான புழக்கம் இருக்கு. ஆனா அஹியர் அஷர் என்று அலிஃப் வச்சு இந்த ரெண்டு வார்த்தைகளை புழங்குவது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.